Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்காக வந்துவிட்டது உன்னுடைய வாழ்க்கையில் மனம் நிறைவான நிகழ்வுகள் நடக்க வேண்டிய நாள் உனக்கான நாள் வந்துவிட்டது. நான் ஒன்றே ஒன்று அதற்கு முன்பு சொல்கின்றேன், உன்னிடம் முக்கியமாக நான் பேச வேண்டாம். உன்னை ஒருவன் தொல்லையாக நினைத்தால் அவன் எவனாக இருந்தாலும் உன்னுடைய நெருங்கிய உறவாக இருந்தாலும் அந்த இடத்திலிருந்து நீ வந்துவிடு. உன்னை யார் தொல்லையாக நினைத்தாலும் அந்த இடத்தில் இருக்காதே. ஏனென்றால் உன்னுடைய மனமும் கஷ்டப்பட்டு யார் உன்னை தொல்லையாக நினைக்கின்றார்களோ அவர்கள் மனமும் எதற்கு கஷ்டப்படும் வேண்டாம். நம்மை யார் தொல்லையாக நினைத்தாலும் அங்கு இருக்கவே கூடாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்களால் இன்னும் மனது காயப்படும், இன்னும் மனது சந்தோஷ சங்கடப்படும், இன்னும் கஷ்டத்தை அனுபவிக்க தேவையில்லாத வார்த்தைகளையும் தேவையில்லாத விஷயங்களையும் பழியாக உன் மீது போடுவார்கள். நீ நல்ல முறையில் இருந்தாலும் அவர்களுக்கு உன்னை விட்டு பிரிய வேண்டும் வேண்டும் என்ற எண்ணம் வந்தால்தான் தொல்லை என்றே தோன்றும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட உறவு இருக்கிறது. உன்னை தொல்லையாக பார்க்கிறது. நீ இல்லாமல் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று அதன் மனம் சொல்லி உன்னை பார்த்தாலே எப்பொழுதும் எரிந்து விழுந்து தேவையில்லாத வார்த்தைகளால் உன்னை பேசி கஷ்டப்படுத்துகிறது. அப்படிப்பட்ட உறவுகளிடம் இருந்து தயவு செய்து கையெடுத்து கும்பிடுகின்றேன். நீ உண்மையாகத்தான் இருக்கின்றாய். உன் எதிரில் இருக்கும் உறவு உண்மையாக இல்லையே, கஷ்டப்படாதே. அதனிடம் இருந்து வெளிவந்துவிட உன்னை புரிந்து கொள்ளாத இடத்தில் நீ இருக்கவே வேண்டாம். அம்மா உன்னை யார் புரிந்து கொள்கிறார்களோ அங்கு இருக்கலாம். ஏன் உனக்கு நிச்சயமாக துணை தேவைப்படுகின்றதோ உன் வாழ்க்கையில் இருக்கும் பாரத்தை சுமக்க நான் இருக்கின்றேன். உன்னை நான் தனியாக விடவில்லை. உன்னிடம் உன்னுடைய துணை இருக்கும் பொழுது நான் இருந்தேன். இப்பொழுது வேண்டாம் என்று சொல்வதும் நான் தான். சொல்வதை கேள். ஏனென்றால் உன்னால் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்ய முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்று நீ எடுக்கப் போகும் முடிவுதான் உன்னுடைய வாழ்க்கையே மாறவில்லை. உனக்கு நல்ல வழி கிடைக்க வேண்டும் என்று தான் உன்னை யார் தொல்லையாக நினைக்கின்றார்களோ, பாரமாக நினைக்கின்றார்களோ அவர்களிடம் இருந்து வந்துவிடு. நீ யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாது. ஏனென்றால் உன் வாழ்க்கையில் நீ நல்ல முறையில் வாழ உள்ளே. அனைத்து காரியங்களும் நடக்க உள்ளது. இந்த நேரம் நீ எது செய்தாலும் உன் வாழ்க்கையில் வசந்தங்களாக இருக்கும். அதனால் இந்த நேரத்தை தொலைத்து விடாதே. உனக்கு எது தேவையோ, எது செய்ய வேண்டும் என்று தோன்றுகின்றதோ அதை செய்துவிடு. எப்படி உன் வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்று தோன்றுகின்றதோ அதன்படி வாழ்ந்துவிடு.
அடிமையாக இருந்தது போதும். உன் வாழ்க்கையில் இதுவரை கஷ்டங்கள் அனுபவித்தது போதும். யாருக்கும் நீ அடிமையாக இருக்க வேண்டாம். யாரும் உன்னை பாரமாகவும் நினைக்க வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் சுதந்திர பறவையாக வாழ்ந்து சந்தோஷமாக இரு. துணை என்று இல்லை என்று நினைக்காதே. உனக்கு அப்பா நான் இருக்கின்றேன். துணையாகவும் பாதுகாப்பாகவும் அனைத்து வசதிகளையும் செய்து தரவும் இங்கு நான் உள்ளேன். கவலை இல்லாமல் நிம்மதியாக இரு. உனக்கான தேவைகள் அனைத்தும் கிடைத்துவிடும். இன்றிலிருந்து எப்பொழுதும் உன் கூடவே நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.